நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. நம்ம தினமுமே பார்க்கக்கூடிய ராசியில் ஏழாவது ராசியாக வரக்கூடியது துலாம் ராசி. துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள், விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களும் இந்த துலாம் ராசிக்காரவங்க. இது வந்து ஒரு காற்று ராசி அப்படிங்கிறதுனால எல்லாருக்கிட்டேயுமே ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க, பாசிட்டிவான எண்ணங்களுக்கு சொந்தக்காரவங்க அப்படின்னா இந்த துலாம் ராசி அன்பர்களாக தான் சொல்லலாம். பாசிட்டிவாக பேசுகிறது, பாசிட்டிவாக நடந்துக்கிறது, இது எல்லாருமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு குணம். அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்கள் ரொம்ப இந்த காதல் விஷயங்களில் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாத மாதிரி செயல்படுவாங்க. அதே மாதிரி தான் நேசிக்கும் போது கூட இவங்க கரெக்டாக நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சந்தேக மனப்பான்மையோடு பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே சமயம் காதல் கிரகமான சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் மன நிறைவோடனும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. எல்லாருக்கிட்டேயுமே ஒரு வயசையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த துலாம் ராசி அன்பர்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. ரொம்ப இளமையான தோற்றம் உடையவர்களாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்கள் எந்ததொரு சூழ்நிலையுமே எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்க மாட்டாங்க. இதை நாம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அந்த ஒரு காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த துலாம் ராசி அன்பர்களை சொல்லலாம். எல்லாரும் பெருமைப்படுற மாதிரி, பெருமையாக சொல்கிற மாதிரி ஒரு நல்லதொரு விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசி இந்த துலாம் ராசி அப்படின்னு சொல்லலாம்.
தலைகணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. தலைகணம் இருக்காது, இருந்தாலும் இவங்களுக்கு தலைகணமாக பேசுகிறது, தலைகணமாக நடந்துக்கிறது இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. அன்பு, காதல், பாசம் இதெல்லாம் அதிகம் வைத்திருக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறை உள்ள ஒரு நபராகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடிய ஒரு எளிமை மிகு ஒரு நபராகவும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவங்க, காற்றை போல எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்களும் இந்த துலாம் ராசி அன்பர்கள். அதே போல் சகல விஷயத்தில் ஒரு விஷயத்தை சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்கள போயிட்டு சமரசம் பண்ணுறதெல்லாம் அந்த துலாம் ராசி அன்பர்களை அடித்து கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப இனிமையாக ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசி அந்த விஷயத்தை சமரசம் செஞ்சுருவாங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். எந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஈக்குவல் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சமரசம் செய்கிறது அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப தூய்மையாக இரு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஏன்னா ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு தொழிலாகட்டும், வேலை செய்யக்கூடிய இடமாகட்டும், எல்லா இடத்துலையும் ரொம்ப தூய்மையாக இருக்கணும். உடுத்தக்கூடிய உடையாகட்டும் எல்லாத்தையும் நீட்டாக பர்ஃபெக்டாக இருப்பாங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைஞ்சிருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கக்கூடிய விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலாம் ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துலாம் ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த ஒரு ஊரில் பிறந்தாங்க, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து இது எல்லாம் வந்து எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்லதொரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இதை துளாராம்ச அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஏழு நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான், ராகு பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், களத்திர ஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் புதனும், அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறாங்கங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க.
வெளியில் எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் கூட நல்லதொரு லாபத்தை பெற்றுத்தரும். நண்பர்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. பண வரத்து என்பது ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. எதிர்பார்த்தபடி வருகின்ற நாட்களில் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சொத்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் எல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. முயற்சி பண்ணுங்க. நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய விஷயம் சாதகமாக அமையும். தொழிலில், வியாபாரத்தில் நல்லதொரு வளர்ச்சி மிகுந்ததொரு நாட்களாக வருகின்ற ஏழு நாட்களுமே அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் தோய்ந்து போயிட்டு விட்டதொரு விஷயம் இந்ததொரு காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி என்பது வெற்றியாகும். லாபம் என்பது அதிகரிக்கும். தொழிலில் நல்லதொரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் கூட ஒரு பதவி உயர்வு வேணும், ஒரு சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி நீண்ட காலமாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது உங்களுக்கு. இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணாமலே இது எல்லாமே தேடி வரும். நீங்கள் ரொம்ப மகிழ்வாக இருக்க போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் என்பது படிப்படியாக குறையும். யாரெல்லாம் உங்களை வந்து கிட்ட பகை பாராட்டினாங்களோ அவங்க எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் நட்பு பாராட்டுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு முடிவெடுங்க. திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் மகிழ்வான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு எல்லாம் கரெக்டாக நீங்கள் செயல்படலை அப்படிங்கிற மாதிரி வீண் பழி அப்படிங்கிறது வந்திருக்கும். அந்த பழி எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் மாறிடும். வேலையில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் பணிச்சுமை படிப்படியாக குறையும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களை தேடி வரும். அதே போல் தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்லதொரு முன்னேற்றத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைஞ்சிருக்கு. சக மாணவர்கள் மத்தியில் கூட நல்லதொரு பெயர் புகழ் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நிறைய நண்பர்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைப்பாங்க. தேர்வு முடிவுகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே நல்லதொரு மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் மகிழ்வான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமான பொறுப்புகள் உங்கள்கிட்ட ஒப்படைப்பாங்க. அந்த பொறுப்புகளை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் நல்லதொரு பாராட்டு அப்படிங்கிறதுக்குரிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் நீ பின்தங்கிய நிலையில் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். நீங்கள் முயற்சி செய்து நல்லதொரு முன்னேற்றத்தை கொண்டு வருவீங்க. ஒரு புதியதொரு பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் என்பது ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைஞ்சிருக்கு. பணவரத்து என்பது ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் என்கின்ற ஒரு ஆர்வம் இந்த ஒரு டைமில் அதிகமாக வரும். தொடங்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு அமையும். குறைந்ததொரு முதலீட்டில் தொழில் தொடங்குங்க, நல்லதொரு லாபம் என்பதை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் மகிழ்வான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்லதொரு ஒற்றுமையும் நல்லதொரு மகிழ்வும் மிகுந்ததொரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் இறங்கும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. வா வாதாட வேண்டாம். இது கரெக்டு தான், இது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி வாதாடுவீங்க. அது ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் வாதாட வேண்டாம். வாதாடி வாதாடி நம்ம கெட்ட பேர் அப்படிங்கிறது கிடைத்தது மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த வாதாடுறது அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்லதொரு வரன் அமையக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சுவாதி நட்சத்திரக்காரவங்க உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்குது. வேலை சார்ந்த விஷயத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி முழுசாக எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய மேற்பார்வையில் எல்லாத்தையும் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலையில் இருந்த அந்த வேலை பளு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது நாள் வரையும் வேலையில் கொஞ்சம் முன்னேற்றம் இல்லாமல் சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்திருப்பீங்க. இந்த ஒரு நிலை வந்துட்டு மாறும். இனிமே ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பீங்க. ரொம்ப ஆர்வமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை தேடி தரும். வெளிநாட்டுக்கு போகிறோம், வெளிநாட்டில் போயிட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் நிறைவேறும். நல்லதொரு செய்தி என்பது உங்களை தேடி வரும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலர் வெளிநாட்டிலே படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த ஒரு செய்தி எல்லாம் உங்களை தேடி வர இருக்குது. வியாபாரத்தில் கூட நெடுங்காலமாக ஒரு தீராத கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்கும். அந்த கடன் பிரச்சனை என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் தீரும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்லதொரு லாபம் என்பது கிடைக்கும். எந்ததொரு காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் வருகின்ற வாரத்தில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, மகிழ்வில்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க அன்னை மகாலட்சுமியை வழிபட்டு வாங்க. அன்னை மகாலட்சுமிக்கு மஞ்சள் வஸ்திரம் அர்ப்பணித்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. அர்ச்சனை செய்து வழிபடுவது என்பது இன்னும் சிறப்பு. வெள்ளிக்கிழமை போயிட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி வருகின்ற நாட்கள் மிக மகிழ்ச்சியான நாட்களாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும்.